காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனைங்களா பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நீ நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு விஎஸ்டி சத்தியுடைய நூற்றி முப்பது டிஐ அப்படிங்கிற மாடல் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி பதிமூணு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க கேஜி பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க இந்த பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோட்டில் தாங்க இருக்குது ஈரோடுக்கு அருகில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடு கொடுத்துருக்கேங்க விஎஸ்டி சக்தியில் பதிமூணு ஹெச்பியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் உனக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம் இதே போன்றவங்களுடைய பவர் டில்லர் டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் கதிரடிக்கு மீந்திரம் ட்ரெய்லர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலிமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துள்ள நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே